தன் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு பதவிக்கு வர வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும். அதுதான் திரு ஸ்டாலினுடைய நோக்கம். இன்னைக்கு மன்னர் ஆட்சி, வாரிசு அரசியல். திரு கருணாநிதிக்கு பிறகு திரு ஸ்டாலின், திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, அதுக்கு பிறகு இன்பநிதி வர வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோளாக இருக்கின்றது ஒழிய வாக்களித்த மக்களை பற்றி கவலை இல்லை. வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தான். தனக்கு பின்னாலே தன்னுடைய மகன் ஆட்சி அதிகாரத்திலே கட்சிக்கு தலைமை தாங்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே மக்களை மறந்து ஆட்சி செய்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக, ஊழல் அரசாங்கத்தை அகற்றுகின்ற விதமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இதுதான் தலை தூக்கி இருக்கின்றது. இதுதான் இந்த ஆட்சியில் காணக்கூடிய செயலாக இருக்கின்றது. ஆகவே இதையெல்லாம் எதிர்கொண்டு மக்கள் ஒரு ஆட்சியை தமிழகத்தில் அகற்ற, நல்ல ஆட்சி தமிழகத்திலே மலர.